பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

அப்பா ஏ சப்பா எங்க விண்ணப்பத்திற்கு பதில் பாருங்கப்பா அப்பா அப்பா ஏசப்பா எங்க விண்ணப்பத்திற்கு பதில் பாருங்கப்பா நன்றாட்டை கேட்டேன் கண்ணீரை கண்டேன் ஆயுளை நான் கூட்டி தரு ஆயுவை நான் கூட்டித் தருவேன் என்றவர் அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா கண்ணீரோடு நான் ஓடி வந்தேன் எந்த கண்ணீரை துடைக்க வேண்டும் கண்ணீரோடு நான் ஓடி வந்தேன் எந்த கண்ணீரை துடைக்க வேண்டும் அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் காரங்கப்பா ான் சோர்ந்து போனேன் எந்த சுமைகளை இறக்க வேண்டுமப்பா சுமைகளாலே நான் சோர்ந்து போனேன் எந்த சுமைகளை இறக்க வேண்டுமப்பா அப்பா அப்பா ரே சப்பா விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா அப்பா அப்பா ஏசப்பா சப்பா எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா நன்றா கே கேட்டேன் கண்ணீரை கண்டேன் ஆயளை நான் கூட்டி தருவேன் அன்றாக்கே கேட்டேன் அப்பா அப்பா ஏசப்பா எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசீர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணைமிகு மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை திருதூதர் பணிகள் பதினான்கு பதினொன்று பவுல் செய்ததை கூட்டத்தினர் கண்டு லிக்கவோனிய மொழியில் தெய்வங்கள் மனித உருவில் நம்மிடம் இறங்கி வந்திருக்கின்றன என்று குரல் எழுப்பி கூறினர் கடவுளை ஒருவரும் ஒருபொழுதும் கண்டதில்லை ஆனால் பல மனிதர்கள் மனதில் பல மனிதர்கள் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் ஒரு வார்த்தை ஒரு உதவி சிறு உடனிருப்பு பலரின் வாழ்வில் முற்றுப்புள்ளியை ஆச்சரியக்குறியாக மாற்றியிருக்கிறது நாமும் பலர் மனதில் தெய்வங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம் மனதிலும் பலர் தெய்வங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் நம் ஒவ்வொரு சிறு செயலும் அதற்கான விளைவை உண்டு பண்ணுகின்றது நமது ஒரு வார்த்தை வாழ்வையும் கொடுக்கும் வாழ்வையும் முடிக்கும் நமது வாழ்வு பிறருக்கு வாழ்வு தரக்கூடியதாக இருக்க வேண்டுமென்றால் நமது வாழ்வு சரியான ஒன்றின் மீது அடித்தளமிடப்பட்டிருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறப்பெடுக்கும் சூரியனைப் போல நாமும் இறைவனில் ஒவ்வொரு நாளும் புது பிறப்பு எடுக்க வேண்டும் அவரது அருளில் வல்லமையில் கருணையில் பரிவில் நிரப்பப்பட வேண்டும் உடலுக்கு மூன்று வேளை உணவு ஒரு நாளைக்கு தேவைப்படுகிறது நமது ஆன்மாவுக்கும் உணவளிக்க வேண்டியது அவசியம் அல்லவா சில சமயம் நம் ஆன்மாவுக்கு விருந்தும் அளிக்க வேண்டும் நம் ஆன்மா இறை அருளில் நிரம்பி இருந்தால் நம் வாழ்வு பிறருக்கு வாழ்வளிக்கும் பலருக்கு நாம் தெய்வமாக இருப்போம் நம்மில் நம் கடவுளை பிரசன்னப்படுத்துவோம் ஜபம் யெசுவே பிறருக்கு சரியான வழிகாட்டியாய் இருந்திட என்னில் நீர் தங்கும் அமேன்